வந்துட்டு, அப்பா முதல்ல அப்பாவை மன்னிச்சிடுப்பா, இந்த என்னுடைய கோபம் வந்து என்னுடைய நிதானத்தையே இழக்க வச்சுட்டு என் செல்லத்தை நான் அப்படி அடிச்சுட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு பையன் கிட்ட மன்னிப்பு கேட்பாரு அவங்க அப்பா சேகர். அதாவது நம்ம எந்த நேரத்துல எப்பொழுதுமே நம்ம நிதானத்தை வந்து தவறக்கூடாது. கோபமே நம்மளை வந்து என்ன செய்யணும், சிந்திக்க வைக்க தோ செய்யாது. இதுதான் இன்னைக்கு வந்து இந்த கதை சொல்லுது. அடுத்து ஒரு கதை என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நல்ல நட்பு. இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து ஒரு கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல நட்பு. நல்ல நட்பு எப்பொழுதுமே நம்மள ஒரு நல்ல நிலையில கொண்டுட்டு போய் வைக்கும். அதுவே சேரக்கூடாத சேர்க்கை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எவ்வளவுதான் நம்ம வந்து திருந்தி நம்ம நல்லவங்களா இருந்தாலும் சேரக்கூடாதவர்களோடு நம்ம சேர்ந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த பழக்கம் தான் நமக்கும் வரும். இதை மையமா வச்சு சொல்லக்கூடியதுதான் இந்த நல்ல நட்பு அப்படிங்கிற ஒரு கதை. சரி வாங்க அந்த கதைக்குள்ள நாம போவோம். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு நாலு நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்க நாலு பேருமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பொழுதுமே ஸ்கூலுக்கு, அதாவது அவங்களுடைய படிப்பு அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு படிக்கும் வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க. அந்த பத்தாம் வகுப்பு படிக்கும்போது அவங்க வந்து பத்தாம் வகுப்புல அரசு தேர்வு எழுதும் போது அதுல வந்து அவங்க வந்து தோல்வி அடைஞ்சிடறாங்க. அவங்க வந்து ஃபெயிலா போயிடுறாங்க. ரீ எக்ஸாம்லாம் எழுதல. இப்படியே வெட்டித்தனமா ஊரை சுத்துறது, அதுக்கப்புறம் அந்த ஊர் எல்லையில இருக்கக்கூடிய அந்த மதுவடியில உட்காந்து கம்மாய் இல்ல இல்லைன்னா மது கட்டி வச்சிருப்பாங்க, அதுல உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடுறது, அதுக்கப்புறம் மாங்காய் தேங்காய் அப்படி பறிச்சு சாப்பிடுறது, அதுக்கப்புறம் சீட்டு விளையாடுறது, இப்படியே அவங்களுடைய காலம் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த நாலு நண்பர்களுடைய பேரை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு பையன் பேரு ராமு, ஒரு பையன் பேரு ராமு, ஒரு பையன் பேர் வந்து சோமு. இப்ப ஒரு பையன் பேரு நான் என்ன சொன்னேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமு, இன்னொருத்தன் பேரு சோமு, இன்னொரு பையன் பேரு சிவா, இன்னொருத்தன் பேரு வந்து ஆஹ் அப்துல், இன்னொருத்த பையன் பேர் வந்து அப்துல். இந்த நாலு பேரும் நல்ல ஒரு நண்பர்கள். இவங்க நாலு பேருமே எப்படின்னா லேட்டா ஸ்கூலுக்கு போவாங்க, ஆஹ் லேட்டா வீட்டுக்கு வருவாங்க. அவங்க அப்பா அம்மா, இவ நாலு பேரோட அப்பா அம்மா ஏன்டா லேட்டு, தருதல, நீ உருப்பிட மாட்டடா, நீ அவங்க கூட சேராதன்னு சொல்றனே கேக்குறியா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அப்படியே எ- எதார்த்தமா அந்த பார்வை, என்னை திட்டுற வெள்ளம் வச்சுக்காத, என்னை அடிக்கிற வெள்ளம் வச்சுக்காத அப்படிங்கிறது அந்த பார்வையிலே தெரியும். இப்படி ஊதாரித்தனமா அந்த நாலு பேருமே இருக்கிறாங்க. அப்ப இருக்கும்போது ஒரு நாள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய கம்மாய், அது அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த மதுவடியில வந்து இந்த நாலு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப ஒரு நாள் இப்படியே உட்காந்துருக்குன்னா அவங்களுக்கு ரொம்ப பசிக்கும். காலையில சாப்பிட்டுட்டு ஏதோ வெந்த பருக்க வேகாத பருக்க கஞ்ச கூழ் அப்படி குடிச்சிட்டு இந்த நாலு பேரும் உட்காந்து இந்த நாலு பேரும் உட்காந்து என்னன்னா பொழுதுக்கு கதை பேசுறது, வேலை வெட்டிக்கெல்லாம் போறது கிடையாது, இப்படியே இருக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க உட்காந்துக்கிட்டு இருக்க அந்த கீழே காலுக்கிட்ட ஒரு துண்டு பேப்பர் கிடக்கு. அந்த துண்டு பேப்பர்ல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதாவது ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லி அதுல எழுதியிருக்கு. சூப்பர் மார்க்கெட்ல வந்து வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. இத நாலு பேரும் பாக்குறாங்க. அதுல ராமு சொல்றான், ஆஹ் டேய் நம்ம நாலு பேருமே இப்படியே நம்ம உட்காந்து உட்காந்து நம்மளுடைய பொழுதும் போகுது, காலமும் ஓடுது. ஏன்னா நம்ம நாலு பேருமே வந்து வேலைக்கு போலாம்ல, ஆஹ் நம்ம நாலு பேருமே இந்த சூப்பர் மார்க்கெட் வேலைக்கு போவோமா அப்படின்னு சொல்லி கேக்குறான். பாரியா பெரிய தர்மம் தர்மரு திருந்திட்டாரு, பெரிய ஹரிச்சந்திர பரம்பரையில இருந்து வந்தவன் பாருல்ல, இவன் வேலையை பத்தி எல்லாம் பேசுறான் அப்படின்னு சொல்லி சோமு, சிவா, அப்துல் இவங்க மூணு பேரும் ராமு வந்து கிண்டல் கிண்டல் பண்றாங்க. டேய் நீங்க என்ன என்ன நினைச்சாலும் பரவாயில்லடா, நான் வீட்டுல சாப்பிடும் போதெல்லாம் எங்க அப்பா ஆஹ் ரொம்ப திட்டு திட்டுறாரு, எங்க அம்மா எல்லாத்துக்கும் அனுசரிச்சு எனக்காக பேசுறாங்க, ஆஹ் நீங்க அதை வாங்கடா, நம்ம எல்லாருமே இந்த கடைக்கு நாளைக்கு வந்து இன்டர்வியூக்கு போவோம், என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம முடிவு எடுத்துக்கலாம். ஏ இந்த இந்த ஜாலியான வாழ்க்கை வந்து திரும்ப நமக்கு கிடைக்காதுடா, சொன்ன புரிஞ்சுக்க. சாப்பிட்டோமா உக்காந்தோமா நாலு பேருக்கிட்ட கதை போட்டோம் கடலை போட்டோமா, அந்த இருக்கிற டீ கடையில டீ குடிச்சோமா, இப்படி நம்ம வந்து பொழுத போக்குவோம் அப்படின்னு மத்தவங்க மூணு பேரும் சொல்றாங்க. சொல்ல வேண்டியது என்னுடைய கடமைடா, நான் சொல்லிட்டேன், வர்றது வராம இருக்கிறது உங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி மறுநாள் காலையில ஆஹ் ராமு வந்து தூங்கிட்டு இருக்கான். அவங்க அப்பா வந்து ஆஹ் அவங்க அப்பா வந்து அவங்க அப்பா பேர் வந்து பாலு. அவர்கிட்ட அவர் சொல்றாரு, தருதல இன்னைக்கு எங்கேயும் போகல, ஆஹ் அரியர் உளுந்தது நீங்க எழுத போறது இல்ல, இப்படியே இருடா, என் காலம் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு செல்வாக்கு, நான் கண்ணை மூடி போயிட்டேன்னா உன்னை யாரும் பாத்துக்க மாட்டாங்க, இருக்கிற காலத்தை பயன்படுத்திக்க.